ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை நான் எப்படி எளிமையாக எங்கள் வீட்டில் வந்து சாமி கும்பிட்டேன் அப்படின்ற வீடியோவை தான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல விஷயங்களும் நான் சொல்லியிருக்கேன், ஒரு தீபத்துடைய ஒரு விஷயமும் நான் சொல்லியிருக்கேன். அந்த தீபம் ஏற்றும் பொழுது என்ன பலன் அப்படின்றதும் இந்த வீடியோவில் நான் வந்து கிளியராகவே சொல்லியிருக்கேன். இந்த ஆடி செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப உகந்தது. அதுவும் வந்து பிள்ளைக்கும் அம்மாவுக்கும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால இந்த ஆடி செவ்வாய் வந்து ரொம்ப விசேஷம்னே நான் சொல்லுவேன். இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்மளுடைய முருகப்பெருமானுக்கு இந்த மாதிரி வந்து அலங்காரம் பண்ணி ஓம் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். இந்த ஓம் விளக்கு இப்போ ரொம்ப ஃபேமஸாக எல்லார் வீட்லேயுமே வந்து ஏற்றி வழிபாடு செய்கிறாங்க. இந்த மாதிரி ஓம் விளக்கு வந்து நிறைய ஆன்லைனில் கிடைக்கிது. வாங்கி கூட முருகருக்கு ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது, விசேஷம். இன்றைக்கி இவருக்கு நெய்வேத்தியமாக என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, இன்றைக்கி ரொம்ப அவருக்கு பிடிச்சது வந்து பால், கல்கூண்டு சேர்த்த பால் வந்து இங்கே வந்து நெய்வேத்தியமாக அவருக்கு நான் வச்சுருக்கேன். நம்மளால் என்ன முடியுதோ அது வச்சாவே போதுங்க. முருகர் வந்து இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்றது எப்பொழுதுமே வந்து நம்மளை வந்து தொந்தரவும் பண்ண மாட்டார், சொல்லவும் மாட்டார். ரொம்ப எளிமையான கடவுளுன்னு சொன்னோம்னாவே வந்து முருகப்பெருமான் தான். நம்ம என்ன வைக்கிறோமோ அதை வந்து ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மை உள்ள ஒரு தெய்வம். எல்லா தெய்வமும் அப்படி தான். முருகப்பெருமானுக்கு முக்கியமாகவே வந்து நம்ம எது வச்சாலுமே அது நெய்வேத்தியமாக வச்சோம் அப்படின்னா ஏற்றுப்பார். இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இங்கே வராகி தேவிக்கும் வந்து அதே மாதிரி இங்கே மாதுளை பழமும் அதே போல் கல்கூண்டும் வந்து இங்கே வந்து நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன். அவங்களுக்குமே வந்து ஒரு விளக்கு வச்சுருக்கேன். மேலே வந்து இந்த ஃபோட்டோ வந்து கீழே வச்சா தெரிய மாட்டுது அப்படின்றதுனால ஒரு செக்ஷன் ஊக்கு போட்டு மேலே மாட்டியிருக்கேன். இன்றைக்கி வந்து எனக்கு வேப்பிலை கிடைக்கல, அதனால தான் நான் வேப்பிலை வந்து அவங்களுக்கு சாத்தலை. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. பரவாயில்ல, நம்ம வந்து வேப்பிலை வைக்கலைனாலும் அம்மனுக்கு தெரியும் நம்மளுடைய நிலமை. இன்றைக்கி இங்கே எப்படி தான் வந்து ஒரு காமாட்சம்மன் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். இங்கே வந்து வராகி தாய்க்குமே அன்னபூர்ணிக்குமே வந்து சக்தினாவே எல்லாருமே ஒரே சக்தியை சேர்ந்தவர்கள் தானே, அதனால் இங்கே ஒரு விளக்கு வச்சுருக்கேன். இங்கே வந்து நம்மளுடைய முருகப்பெருமானுக்கு வந்து இந்த செவ்வாய் ஓரையிலே ஒரு விளக்கு ஏற்றி வச்சாச்சு. 3 ஓரை வரும். காலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 6 to 8 ஒரு ஓரை, அதுக்கு அடுத்தது மதியம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 to 2 ஒரு ஓரை, நைட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 8 to 9. இந்த 3 ஓரையில் ஏதாவது ஒரு ஓரையில் வந்து இந்த செவ்வாய் ஓரையில் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு எப்பொழுதுமே வந்து கிடைக்கும். அதுவும் இந்த ஆடி செவ்வாயின்றதுனால அப்பனை, அதாவது வந்து முருகனை வேண்டணும் அப்படின்னா பிள்ளையை வேண்டி வரம் கேட்கும் பொழுது தாயுமே நமக்கு வரம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அதாவது வந்து சக்தியை நான் சொல்கிறேன். அதாவது வந்து சக்தி வேலை வணங்கும் போது சக்தியுடைய அனுகிரகங்களும் நமக்கு ஒன்று சேர நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி தான் இன்றைக்கி வழிபாடு செஞ்சுருக்கேன். எனக்கு வந்து இது வந்து ரொம்ப சின்ன பிளேஸாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, வெற்றிலை தீபம் வந்து கீழே தான் வந்து ஏற்றி வச்சுருக்கேன். இங்கே எப்பயும் போல் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்ம ரெண்டு சைடுமே குற்று விளக்கு ஏற்றி வைக்கிறது ரொம்ப விசேஷம். ஏற்கனவே ஒரு பதிவில் நான் சொல்லியிருப்பேன். குற்று விளக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அந்த குத்து விளக்கில் 3 தேவியர்கள் குடிக்கொண்டு இருக்காங்க. அந்த 3 தேவியர்களுமே வந்து ஒரு சேர ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும். அதனால தான் குற்று விளக்கு எப்போதுமே ஆடி மாதத்தில் மறந்துடாதீங்க, குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இங்கே நான் அப்படி தான் வந்து குத்து விளக்கு ஏற்றி வச்சாச்சு. நம்மளுடைய குலதெய்வத்துக்குமே வந்து விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். அதுக்கடுத்தது காமாட்சி அம்மன் விளக்குமே ஏற்றி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து எல்லாமே வந்து ஸ்டாண்டில் மாற்றிட்டேங்க. இந்த ஸ்டாண்டு வீடியோ கூட உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸ்டாண்டில் மாற்றிட்டேன். இது வைக்கும் போது ரொம்ப இந்த பூஜை அறையே வந்து அவ்வளோ மங்களகரமாக, இடமும் வந்து ஃபேஸ் சேவிங்ஸும் அதிகமாக கிடைக்கிது. மேலே இந்த ஃபோட்டோவையும் பார்த்திங்க அப்படின்னா இந்த பெருமாள் ஃபோட்டோவையும் நான் அந்த செக்ஷன் ஊக்கு வச்சு மேலே மாட்டி வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராகவே வந்து இருக்குது. இந்த சைட்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருமாள் இருக்கார். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து என்னால் முடிஞ்ச பழம் என்னவோ அந்த பழத்தை தான் வந்து இன்றைக்கி நெய்வேத்தியமாக வந்து எல்லா தெய்வத்துக்கும் ஒரு சேர நான் வச்சுருக்கேன். இங்கே நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா வெற்றிலை தீபம் தாங்க ஏற்றி வச்சுருக்கேன். வெற்றிலை தீபம் ஏற்றினாலே வெற்றி கிடைக்கும் அப்படின்றதே வந்து நமக்கு தெரியும். வெற்றிலை தீபத்துக்கு இப்போ அவ்வளோ ஒரு மகிமை வந்திருக்கு. நீங்கள் வெற்றிலை தீபம் வந்து எப்பொழுதுமே செவ்வாய் செவ்வாய் ஏற்றும் பொழுதே அந்த அளவுக்கு வந்து நல்லது நடக்கும் பொழுது, இன்றைக்கி அதுவும் ஆடி செவ்வாயில் நீங்கள் இந்த மாதிரி ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது அப்படியே வந்து முருகர் வந்து அந்த முருகப்பெருமான் அதை அப்படியே நிறைவேற்றி கொடுப்பார். ஏன்னா வந்து முருகப்பெருமான் வேண்டுறவங்களை யாரையுமே வந்து அவரை அசிங்கப்படவே விட மாட்டார். ஏன்னா அந்த பக்தர்களை வந்து தலகுனிய விட மாட்டார் இந்த முருகப்பெருமான். அந்த மாதிரி வந்து நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சி இந்த வெற்றிலை தீபம் ஏற்றீங்களோ அந்த பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். நான் இன்றைக்கி 6 வெத்தலை எடுத்திருக்கேன். 6 வெற்றிலையிலையுமே வந்து சந்தனம் குங்குமம் இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
எப்படி மயில் இறகு தோகை இருக்குதோ அந்த மாதிரி இதை விரித்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பூவுமே அதே மாதிரி வச்சுடுங்க. கீழே வந்து ஒரு அகல் விளக்கும் மேலே வந்து ஒரு பிராஸ் விளக்கும் வச்சுருக்கேன். ஏன்னா அந்த சூடு வந்து தாங்கணும் இல்லையா, அதனால நான் இந்த மாதிரி வந்து இந்த தீபம் ஏற்றிருக்கேன். இந்த தீபத்தில் வந்து நல்லெண்ணெய் விட்டும் நம்ம தீபம் ஏற்றலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நெய் விட்டு கூட தீபம் ஏற்றலாம். நான் இன்னைக்கு அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து நெய் விட்டு இந்த தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். இதற்கு அடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு பிரிஞ்சி இலை வச்சுருக்கேன். இந்த பிரிஞ்சி இலை எதற்காக வச்சுருக்கேன் அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த வெற்றிலையும் இந்த பிரிஞ்சி இலையும் எங்களுடைய தோட்டத்திலேயே வந்து இப்போ வந்து வளர்ந்துட்டு இருக்குது. எல்லாமே வந்து கடவுளுக்கு வேண்டிய அத்தனை பொருள்களுமே நம்மளுடைய தோட்டத்திலேயே கிடைக்கிது. அதனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும் பொழுது. எதுவுமே தேடி போய் வாங்க வேண்டியதே இல்லை. நம்ம முருகப்பெருமானுக்கு நம்மளுடைய தோட்டத்தில் வளர்கிற இந்த வெற்றிலையை வச்சுருக்கேன். அதே போல் இந்த பிரிஞ்சி இலையும் என்னுடைய தோட்டத்தில் இருக்கிறத இந்த பிரிஞ்சி இலையும் நான் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு இலைகள் எடுக்கலாம். அதாவது பிரிஞ்சி இலை இருந்தாலும் பிரிஞ்சி இலையும் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் கடையில் வாங்குகிற பிரிஞ்சி இலையாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி பிரிஞ்சி இலையே கிடைக்கல அப்படின்னாலும் வந்து நீங்கள் அரச மரத்துடைய இலையும் எடுத்துக்கலாம். அதாவது அரச இலை இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த இலையில வந்து என்ன எழுதணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நம்பர் எழுதுங்க. அதாவது வந்து இந்த மாதிரி வந்து ஒரு நம்பரை எழுதி வச்சுக்கோங்க. இந்த நம்பர் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன வேண்டுதல் வைக்கிறீங்க? இப்போ கடன் பிரச்சனை அப்படின்னா கடனுக்காக வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா, இல்லை வீடு அமையல, தோட்டம் எனக்கு வந்து வீடு வாசல் அமையல, கடன் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வழிபாடை செய்யலாம். அவ்வளோ வந்து இதுக்கு வந்து வல்லமை இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் செஞ்சீங்க இந்த ஆடி மாத செவ்வாயில் நீங்கள் செய்யும் பொழுது அடுத்த ஆடி செவ்வாயில் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் ஓடி போயிடும். இந்த வெற்றிலையில் நான் என்ன இந்த பிரிஞ்சி இலையில நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, எனக்கு இந்த மாதிரி பச்சை கலரில் எங்கள் வீட்லேயே காய்ச்சதுன்றதுனால இது மாதிரி தான் இருக்குது. இதில் ஒரு நம்பர் எழுதி வச்சுருக்கேன், 646756. இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எழுதி வச்சிருங்க. எழுதி வச்சிடுங்க. இந்த மாதிரி இந்த தீபத்துக்கு பக்கத்துலேயே வச்சிருங்க. வச்சுட்டு இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த முருகப்பெருமானுடைய ஒரு நம்பருன்னே நம்ம சொல்லலாம். இந்த நம்பர் எழுதி நம்ம இப்படி வைக்கும் பொழுது நமக்கு என்ன வேண்டுதல் வச்சு கடன் பிரச்சனை போகணும். நான் வந்து சொந்த வீட்டில் தான் இருக்கேன். ஆனால் அந்த சொந்த வீடுமே கடனில் நம்ம இருக்கிறதுனால அந்த கடன் பிரச்சனை எனக்கு போகணும் அப்படின்றதுக்காக இந்த தாந்திரீக வழியை நான் பண்ணுறேன்.
இந்த பரிகாரம் பண்ணும்பொழுது நமக்கு கடன்கள் பிரச்சனைகள் தீரும். கண்டிப்பாக அது தீரும் என்றதே ஐதீகம். கண்டிப்பாக தீரும். நிறைய பேர் இந்த தாந்திரிக முறையை பயன்படுத்தியிருக்காங்க, நல்லதே நடந்திருக்கு. நான் இன்னைக்கு அந்த மாதிரி தான் ஏற்றி வச்சுருக்கேன். இந்த பிரிஞ்சு இலையை அதுக்கப்புறம் இந்த மாதிரி எழுதி நீங்கள் மனசில் வந்து நம்முடைய முன்முதல் கடவுளான விநாயகரை வேண்டிக்குங்க. அதுக்கு அடுத்தது நம்மளுடைய குலசாமியை வேண்டிக்குங்க. அதுக்கு அடுத்தது முருகப்பெருமான்கிட்ட உங்களுடைய கோரிக்கையை வைங்க. கோரிக்கையை வச்சு இந்த நம்பரில் இருக்கிறத வச்சு சொல்லி நீங்கள் வந்து கடன் அதெல்லாம் எழுதாதீங்க. ஏன்னா பாசிட்டிவாக எப்போதுமே வந்து பாசிட்டிவாகவே நினைங்க. பாசிட்டிவ்க்கு மட்டும்தான் வேல்யூடு அதிகம். எப்பவுமே நெகட்டிவ்ஸ் மட்டுமே வந்து கொண்டு வரவே வராதிங்க. இந்த மாதிரி வச்சுட்டு முருகப்பெருமான்கிட்ட நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகளை அவர் நிறைவேற்றுவார். அடுத்த செவ்வாயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஆடி செவ்வாயில் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை ஓட செய்து விடுவார். அந்த அளவுக்கு வந்து இந்த தாந்திரிகத்துக்கு பலன் உண்டு. நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வந்து வச்சுட்டு முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டு அதுக்கு அடுத்தது வந்து இது என்ன பண்ணணும் அப்படின்னா முருகப்பெருமானுடைய ஃபோட்டோக்கு பேக் சைட்லேயும் வச்சிடலாம். இல்லை நீங்கள் வந்து இது என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு தெரியாமல் இடத்துலையுமே இதை வந்து நீங்கள் வச்சிடலாம். வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். உங்களுக்கு நல்ல பலன்களை உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி தான் நான் இன்னைக்கு ஆடி செவ்வாய் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் நான் செலிப்ரேஷன் பண்ணியிருக்கேன். அதாவது வந்து இது செலிப்ரேஷன்றது நம்ம எப்பொழுதுமே வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மிஸ் பண்ணாமல் ஒரு ஒரு தாந்திரிக வழியும் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அதுவும் செவ்வாய் பகவானுக்கு ஊரியது என்னவோ அதையும் நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன்களை நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி தான் நான் இன்னைக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரி முருகப்பெருமான்கிட்ட கேட்டு இந்த மாதிரி ஒரு வேண்டுதலை வச்சு நிறைவேற்றி கொடுப்பார். கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு நல்ல பாசிட்டிவாக கேளுங்க. எப்பொழுதுமே நெகட்டிவாக வந்து கொண்டு வராதிங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு வந்து நெகட்டிவை வந்து அப்சர்வ் பண்ணுற ரொம்ப தன்மை இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், பாசிட்டிவை மட்டுமே வந்து சாமி கிட்ட கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாகவே நடக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து ஆடி செவ்வாயில் நான் செஞ்ச வேலை தான் இது. அதாவது தாந்திரீக பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை செஞ்சு என்னுடைய வாழ்க்கையில் நிறைய நல்லது நடந்திருக்கு. அதே மாதிரி தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது இந்த மாதிரி ஆடி செவ்வாயில் வர இந்த மாதிரி ஒரு பரிகாரங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நிலவாசல் வந்து நமக்கு அமையும். அதே போல் வந்து கடன் தொல்லைகளும் தீரும். இன்றைக்கி அது மாதிரி நான் பண்ணி என்னுடைய பூஜையை நிறைவுபடுத்திட்டேன். இது எல்லாமே பூஜை பண்ணி முடித்ததுக்கப்புறம் தான் இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள். அடுத்த வருஷமாக இருந்தாலும் சரி, இன்னும் வருகின்ற 4 செவ்வாய் இருக்குது. அந்த செவ்வாயில் ஏதாவது ஒரு செவ்வாயில் வந்து இந்த மாதிரி பண்ணி வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.